இன்றைக்கி Tiruvarur Suba சமையலில் வெண்டைக்காவில் வத்தலுங்க. இந்த வெண்டைக்காய் வத்தல் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். முக்கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் இருக்குங்க. இதை அப்படியே சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிவிட்டு வத்தலாக செய்கிறதுக்காக கட் பண்ண போகிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், கொத்தரங்காவையும் அவரைக்காயும் அவிச்சு காய வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் எந்த காய் கிடைக்குதோ அந்த காய் மிஞ்சிருச்சுன்னா உடனே இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காவை இந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அடுத்தது தேவையான பொருட்களை பார்க்கலாம். வெண்டைக்காய் வத்தல் செய்ய மிக்ஸ் பண்ண வேண்டிய பொருட்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அளவுகளை மிக்ஸ் பண்ணும்போது சொல்கிறேன். ஒரு பிளேட்டில் நாம் சேர்க்க வேண்டியது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், கடலை மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை ரெண்டு கொத்து, சால்ட்டு முக்கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வெண்டைக்காவை காய வைக்கும்போது வத்தலாக தாங்க இருக்கும். ஆமாம், நம்ம எண்ணெயில் பொரிக்கும்போது பக்கடாவாக ஆகிடுங்க. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான வெண்டைக்காய் வத்தலுங்க அது. இதை மிக்ஸ் பண்ணத்தை நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, வெண்டைக்காவை ஒரு பெரிய தட்டில் பரப்பி வச்சுட்டு இதை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. ஒரு பெரிய தட்டில் சேர்த்துடலாம். தட்டில் இருக்கிற வெண்டைக்காவில் பொடியாக கலந்து வச்சதை சேர்த்துடலாம். இந்த மிக்சிங்கு எல்லாத்தையுமே வெண்டைக்காவில் சேர்க்கணுங்க. வெண்டைக்காய் நல்லா தூவி எல்லாத்தையுமே தூவிட்டு மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இந்த டிஃப்ரெண்ட்டான வெண்டைக்காய் வத்தலாக இருக்குங்க. இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா உடனே இது போல் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். அது போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணுங்க.
வெண்டைக்காவில் இருக்கிற பிசு பிசுப்பு தன்மையிலேயே எல்லாமே கோட்டிங்லாம் அப்ளை ஆகிடுங்க. தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இதை அப்படியே வெயிலில் காய வச்சிடலாம். ஒரு நாள் வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெண்டைக்காய் வத்தல் வந்திருக்குன்னு. வெண்டைக்காய் எந்த அளவுக்கு காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். வத்தல் வந்து செமையாக காஞ்சிருக்கு பாருங்கள். இந்த வத்தலை உங்களுக்கு பொரித்து காட்டுறேன். எண்ணெயில் பக்கடா டேஸ்ட்டுக்கு இருக்குங்க. பொரித்து வச்சா பசங்கள்லாம் மிச்சம் வைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு சாப்பிட்ருவாங்க. பாருங்கள் வெண்டைக்காய் வத்தலை எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு பார்க்கும்போது செமையாக இருக்குல்ல. இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி காமிக்க போகிறேன். அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு செமையாக இருக்குன்னு. ஒரு நாள் வெயில்லையே இந்த அளவுக்கு காஞ்சிருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ்வில் கடாய் வச்சு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. வெண்டைக்காய் வத்தலை பொரித்து காமிக்கிறதுக்காக எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. வத்தலை சேர்த்தரலாம். பாருங்கள் நல்லா வடித்து தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்லாங்க. ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் வெண்டைக்காய் வத்தலும் இல்லாமல் பக்கடாவாயிடுச்சு. வெயிலில் காய வச்சதுனால வத்தல் எண்ணெயில் ஃப்ரை பண்ணதுனால மசாலா பொடியெல்லாம் போட்டதுனால பக்கடா மாதிரி ஆயிடுச்சுங்க. அடுத்த இடம் பொரிஞ்சிகிட்டு இருக்கு. தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதாங்க. வெண்டைக்காய் வத்தல் பாருங்கள்.
என்னோடய வாயில் சவுண்டு கேட்குதா பாருங்கள். சாப்பிட்ற சவுண்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குங்க ரொம்ப. வத்தல் எந்த அளவுக்கு வந்துருங்க, செமையாக சவுண்டு போடுதில்ல. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சமையலோட பேசிக் தெரியணும்னா Tiruvarur சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வறுத்தது போக மீதி வத்தலை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வத்தல் இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. Tiruvarur சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் Special ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.